ரெண்டு நாள், ரெண்டே நாளுக்கு நான் இந்த வீட்டுல இல்ல, அதுக்குள்ள ஊடு இந்த லட்சத்துல கிடக்கு. கீழே கிடக்குற பேப்பர் கூட ஆம்பளைங்க பொறுக்கி போட மாட்டாவோ. என்னதான் இருந்தாலும் பொம்பளைங்க மாதிரி வருமா? பொம்பளை இருந்தாத்தியா ஊடு ஊடா கிடக்கும், இல்ல அடி சுடு ஆடாதான் கிடக்கும். இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு வேற ஹாஸ்பிட்டலுக்கு வேற போகணும். என்ன சின்ன பொண்ணு ஆச்சு கத்திட்டு கிடக்கீங்க, என்ன ஆச்சு? பாட்டியம்மா உமா இங்க இருக்கிற வேலையை பத்தி தான் பேசிட்டு கிடக்கே. சரி அதுல விடு. என் பியாத்திக்கு வளகாப்பு வச்சிருந்தேன்னு சொல்லியிருந்தேன், வரவே இல்லையே. என்ன ஆச்சு பண்றது? எல்லா விசேஷமும் ஒரே நாள்ல வச்சுட்டா நாங்க எங்கிட்டு போறது? அதுவும் ஒரு முக்கியமான விசேஷம் பாத்துக்கோங்க. அதனால ஊருக்கு போயிட்டு இன்னைக்கு தான் வந்தேன். வந்த உடனே உங்க வீட்டை பார்த்த ஆள் யாரும் காணோம். அப்பதான் விஷயத்தை கேள்விப்பட்டேன். கொள்ளு பேரம் பிறந்திர காணாமே, ஒரே கொண்டாட்டம் தான் உங்களுக்கு. ஆமாடியா, நல்லபடியா குழந்தை பிறந்துச்சு, அதுக்கு மேல என்ன வேணாம்? சரிக்கா, குழந்தைய சின்ன பொண்ணு நல்லா இருக்காவளா? நல்லா இருக்காவோ. கடவுள் புண்ணியத்துல யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, நல்லாத்தே கிடக்காவோ. எப்பவோ இங்கிட்டு அங்கிட்டு துரு துருன்னு ஓடிட்டே கிடக்கவே, இப்போ ஒரே இடத்துல அடிச்சு வச்ச மாதிரி ஆஸ்பத்திரியிலே படுத்து கிடக்காளே. எப்படா வீட்டுக்கு போலான்னு இருக்குமே அவளுக்கு. ஐயோ அது ஏன் கேக்குறவா, எனக்கு ஒண்ணும் இல்ல, வாங்க வீட்டுக்கு போவோம் வாங்க வீட்டுக்கு போவோம்னு சும்மா சொல்லிட்டு கிடந்தா. யாட்டி நம்மளாம் வந்து போக முடியாது ஆஸ்பத்திரியில டாக்டர் வந்து பார்த்துட்டு சரின்னு சொன்னாச்சே நான் அவங்க நம்மள அனுப்புவாங்கன்னு சொல்றேன். அது அவன் மண்டிக்கு புரிய மாட்டேங்குது. வா போவோம், எனக்கு ஒண்ணும் இல்ல, நான் நல்லா தான் கிடக்கேன் நல்லா தான் கிடக்கேன் இப்படியே தான் சொல்லிட்டு கிடக்கா நாள் முழுக்க பாத்துக்க. எப்ப அனுப்புறாங்களா டாக்டர் ஏதாவது சொன்னாங்களா? ஒன்னும் சொல்லட்டி, குழந்தை பிறந்து 2 நாள் தானே ஆகுது. டாக்டர் வந்து பார்த்துட்டு எல்லாம் சரின்னு சொன்னாதே மேற்கொண்டு என்ன செய்யணும்னு தெரியும். இந்த 2 நாளா ஆஸ்பத்திரியிலே கலந்து பார்த்துக்க, குளிக்காம செய்யாம ஒரே உடம்பெல்லாம் ஒரே வாடை. ராணியும் வசந்தியும் பாக்கிறதுக்காண்டி வந்திருந்தாவளா, அது அவங்கள அங்க நிப்பாட்டிட்டு நான் அவசர அவசரமா வீட்டு பக்கம் ஓடி வந்தேன். சரி வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சு உடம்பெல்லாம் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்கிட்டு சோத்துக்கிட்ட செஞ்சு எடுத்துக்கிட்டு ஓடுவோமே வந்தேன். இந்த சட்டு போட்டு இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கணும் பார்த்துக்க. வேலையெல்லாம் செஞ்சுட்டு வரசனா ஆஸ்பத்திரிக்குள்ள ஓடணும். அப்ப சரி உங்களுக்கு இந்த வேலையெல்லாம் சரியா இருக்கா? சரி செஞ்சு முடிய, நாங்க எப்படி இருக்கு சுச்சுவேஷனை பாத்துக்கினே ஆஸ்பத்திரிக்கு வாரோம். அப்படி இல்லாட்டி நீங்களே வீட்டுக்கு வந்துட்டாலும் சரி, நாங்க வீட்டுக்கு வந்து பாத்துக்கிறேன். சரிம்மா தாயா, நான் இந்த வீட்டு வேலை செஞ்சுட்டு உடனே ஓடணும் பாத்துக்க. சட்டு புட்டுன்னு பேசிட்டு கிடந்தனா ஒரு வேலையும் ஓடாது, சும்மா வாய்தான் ஓடிட்டு கிடக்கும். நான் போய் வேலை செய்யறேன் சரியா? சரியாச்சு, அப்ப நான் வாரேன்.
டாக்டர் என்னாச்சு? எல்லா ரிப்போர்ட்டும் பார்த்தாச்சு, பயப்படுற மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாமே நார்மலா தான் இருக்கு. சரிங்களா? நான் கொடுக்குற மெடிசன் மட்டும் ரெகுலரா சாப்பிட கொடுங்க, சரிங்களா? சரிங்க டாக்டர். டாக்டர் அப்புறம் ஒரு சின்ன வேண்டுகோள். நான் வெளிநாட்டுல வேலை செஞ்சிருந்தேன். ஒரு சில காரணத்தால என்னால அங்க போக முடியல. அதுக்கான ப்ராசஸ் வந்து போயிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல நான் கண்டிப்பா மறுபடியும் வெளிநாட்டுக்கு திரும்ப போயிடுவேன். அதுக்குள்ளார எங்க அப்பாவுக்கு எப்படியாவது கை கால் சரியாகி அவன் நல்லபடியா எந்திரிச்சு நடக்கிறத பார்க்கணும்னு ஆசைப்படுத்தேன். நீங்க சொல்றது புரியுது. அதுக்குன்னு எடுத்தோம் கவுத்தோன்னு எதுவா இருந்தாலும் பண்ணிட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா தான் மெடிசன் கொடுத்து கியூர் பண்ண முடியும். முன்னைக்கு விட இப்ப அவருக்கு உடம்புல நல்ல ஒரு மாற்றமும் தெரியுது, முன்னேற்றமும் தெரியுது. சரிங்களா? வேணும்னாட்டி ஒண்ணு செய்வோம். அவருக்கு வந்து வாயும் கையும் கோணிட்டு கிடக்கல, அதுக்கு தனியா வந்து பிசியோதெரப்பி நம்ம பண்ணுவோம். அது பண்ணோம்னா அதுக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமா அவர் சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நான் பிசியோதெரப்பி டாக்டருக்கு எழுதி தரேன். நீங்கள் போகும்போது ஒரு எட்டு அவர்கிட்ட பார்த்துட்டு காமிச்சிட்டு போங்க. அவர் உங்களுக்கு ஒரு டாக்டரை வந்து அனுப்புவாங்க. ரெகுலராக டெய்லி அவங்க வீட்டுக்கு வந்து உங்கள் அப்பாவுக்கு பிசியோதெரப்பி பண்ணுவாங்க. அது மூலமாக சீக்கிரமாக உங்கள் அப்பாவுக்கு கையும் வாயும் சரியாகும். சரிங்களா?
சரிங்க டாக்டர்.
வெயிட் பண்ணுங்க, மெடிசன்லாம் எழுதிட்டு வரேன்.
எப்பா விக்கி, என்னப்பா சொல்லுங்க. எப்பா இவர் சொல்றதுல பார்த்தா அதிகமா பணம் செலவாகும் போல தெரியுதப்பா. எதுக்கு அதெல்லாம் பார்த்துக்கிட்டு வேணாம்ப்பா. ஏன்பா இப்படி எல்லாம் பேசுறீங்க? எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்ல, உங்களுக்கு நல்லபடியா சரி பண்ணணும் நாங்க இவ்வளவு பார்த்துட்டு கிடக்கோம், பண்ணிட்டு கிடக்கோம். ஏன் வேண்டாம்னு சொல்றீங்க? இந்த பாருங்க, காசை கடன் வாங்கியாச்சு, உங்க கை காலை நாங்க சரி பண்ணுவோம்ப்பா. நான் வேலைக்கு போய் அந்த கடனெல்லாம் நான் அடைச்சுக்குவேன். ஏன் உடம்புல வந்து எனக்கு தெம்பு இருக்கு, சரிங்களா? நீங்க எதை பத்தி நினைக்காதீங்க. நல்லபடியா உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு நீங்க பழைய மாதிரி ஆகணும்ப்பா. உங்க பையன் நான் அதை பார்த்து சந்தோஷப்படணும்னு ஆசைப்படுத்தி தயவு செஞ்சு வேண்டாம்னு சொல்லாதீங்கப்பா. ஏற்கனவே ஏகப்பட்ட செலவு, என்ன செலவாந்தாலும் பரவாயில்ல, அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. இவர் சொன்ன மாதிரி ஒரு பிசியோதெரபி டாக்டர் டெய்லி நம்ம வீட்டுக்கு வர வச்சு பிசியோதெரபி உங்களுக்கு கொடுப்போம். கண்டிப்பா உங்க கைக்கு காலுக்கு வாங்கி எல்லாமே சரியாயிடுப்பா. கவலைப்படாதீங்க. பணத்தை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன். நான் சொன்னா நீ கேட்கவா போறேன், என்னமோ பண்ணுப்பா. ஒரு நிமிஷம்ப்பா, சரோஜா தான் ஃபோன் பண்றா, என்னன்னு பேசிட்டு வரேன். ஹலோ, சொல்லு சரோஜா.
என்னங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல எனக்கு அப்பாயின்மெண்ட் இருக்குன்னு, அதனால அப்பா வந்து ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு வந்திருக்கேன்.
அப்படியா, என்ன சொன்னாங்க?
ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரிப்போர்ட் எல்லாம் நார்மலா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காவோ. மருந்து மாத்திரை எழுதி தர வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆமா, நீங்க என்ன பண்றீங்க?
ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருந்தோம்ல, சின்ன பொண்ணுக்கு குழந்தை பிறந்திருக்குன்னு. அதே நானும் அம்மாவும் ஒரு 8 போய் சின்ன பொண்ணு குழந்தைய ஆஸ்பத்திரியில பார்த்துட்டு வரலானே கிளம்பிட்டு இருக்கோம்.
அப்படியா, சரி போயிட்டு வாங்க.
அப்புறம் என்னங்க முக்கியமான விஷயம், நாளைக்கு நாள் நல்லா இருக்க பார்த்துக்கிடுங்க. அதனால நாளைக்கே தாலி பிரிச்சு கோத்துடலாமானே அப்பா வந்து கேட்டாரு.
நாளைக்கா?
ஆமாங்க, மேற்கொண்டு இன்னும் ஒரு 2 நாள் கூட சொன்னாரு. ஆனா அது அந்த அளவுக்கு சரியில்லைங்க, நாளைக்கு தான் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. சிம்பிளா நம்ம வீட்டு ஆளுங்க ஒரு 4 பேர் மட்டும் போதும், சிம்பிளா தாலி பிரிச்சு கோட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மாவும் சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால நாளைக்கு நீங்க வரும்போது மாமாவையும் அப்படியே உங்க அக்காவையும் மாமையும் அழைச்சிட்டு வந்துருங்க, சரிங்களா?
ஆ சரி சரோஜா, நான் எது வந்தாலும் வீட்டுக்கு போயிட்டு பண்றேன். டாக்டர் வந்துட்டாவோ, நான் அப்புறம் பேசுறேன், சரியா? வைக்கிறேன்.
ஏம்மா போலாமாமா? இருட்டி சின்ன பொண்ணு பாட்டியா இப்பதான் பார்த்து பேசிட்டு வரேன். சோறாக்கி கொண்டு போறதுக்காண்டி வீட்டுக்கு வந்துச்சா. போகும்போது சொல்ல சொல்லியிருக்கேன், நாமளும் சேர்ந்தாப்புல அந்த கிளவி கூட சேர்ந்து போய் பார்த்துட்டு வந்துருவா. அதுக்குள்ளார வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் நானும் முடிச்சு போறேன். அப்புறமேட்டுக்கு எல்லாரும் ஒட்டுக்கா போயிட்டு வருவான். சரிம்மா. அப்ப ஆஸ்பத்திரியில யாரு இருக்காவளா? நானே வசதியா குழந்தைய பார்க்க வந்திருப்பாங்களாக்கா. அவங்க அங்க விட்டுட்டு இந்த கிழவி இங்க வந்திருக்கு. சட்டுப்பட்டு பொழுது சாயத்துக்குள்ள போகணும், அப்பதான் அவங்க வீடு போய் சேர முடியணும் புலம்பிட்டு கிடந்துச்சு. நான் போய் அதுக்குள்ள வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சு போறேன், சரியா? ஆமா, உங்க வீட்டுக்காருக்கு போன போட்டு நாளைக்கு வர சொன்னுமே, வர சொல்லிட்டியா? சொல்லிட்டேம்மா, வரேன்னு சொல்லியிருக்காரு. அப்ப சாரி. சபா என்ன கூட்டம்டா எப்பா சாமி, வெளியே போக முடியல பாத்தீங்க. முகத்து நாள் வந்தாலும் வந்துச்சு, அங்கங்க கூட்டம் அலம் மோதிட்டு கிடக்கு, முட்டி மோதிட்டு கிடக்காவோ. எப்பா எப்படியோ ஒரு வழியா முகத்து போட எடுத்தாச்சு.
ஏம்மா இதுக்கு தான் சொல்றது, பேசாம வீட்லயே உட்காந்துமா, போனை ஆன் பண்ணுமா, ஆன்லைன்லயே ஷாப்பிங் பண்ணுமா, அரை மணி நேரத்துல முடிச்சமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு இங்கிட்டு அங்கிட்டு அலைஞ்சுக்கிட்டு உடம்பு தான் வீணா அலைச்சல்.
ஆமாண்டா, அழுகாம குழுகாம ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணணும்னு ஆச்சு வர்றீங்க. நாம ஒன்று ஆர்டர் பண்ணா கடைசியில் அவன் அனுப்புறது என்னமோ வேற ஒன்றும் கிடக்கு. இந்த ஃபோனெல்லாம் ஆர்டர் பண்ணா செங்கல்ல கொண்டாந்து கொடுக்காங்களே, நான் கூட பார்த்துருக்கேன். இந்த ஆன்லைன்ல எதுக்கு சொல்லி பார்ப்போம், என்னதான் இருந்தாலும் நேரில் போய் பார்த்து வாங்குற மாதிரி வருமா? அது மட்டும் இல்லாமல் கட்டிக்கு போகிற அவ மனசுக்கு அவ பிடிச்ச மாதிரி வாங்கணும், அவ கலருக்கு ஏற்ற மாதிரி வாங்கணும்ல. அதுக்கெல்லாம் நேரடியாக கடைக்கு போய் வாங்கினா தானே கரெக்டாக இருக்கும். கல்யாண புடவெல்லாம் கடையில் போய் பார்த்து வாங்குறதே கரெக்டாக இருக்கும். ஆன்லைன் ஷாப்பிங்லாம் நமக்கு ஒத்து வராது பார்த்துக்க. ஏம்மா பச்சைக்கிளி இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்க? தண்ணியை கொண்டாமா. இந்தாங்க தண்ணி.
முகத்து படவையா சாமி கிட்ட வச்சு விளக்கு ஏத்த சொன்னே வச்சியா? அதெல்லாம் வச்சு விளக்கு ஏத்தியா சத்த? சரியா, ஒரு வழியா இந்த கல்யாணத்துக்கு முகத்து படம் எடுக்கிற வேலை முடிஞ்சிச்சு. வேற என்ன வேலை இருக்கு? தட்டு முட்டை சாமானே கொஞ்சம் போய் எடுக்கணும். அது ஒரு நாள் போனோம்னா முடிச்சிட்டு வந்துடலாம். எப்பா குமாரே, நாளைக்கு உன் ஆபீஸுக்கு லீவை போட்டுரு. நாம பாத்திர கடைக்கு போய் அந்த வேலையும் கையோட முடிச்சிடுவான்.
என்னது லீவா? ஏமா வேலைக்கு சேர்ந்து ஒரு மாசம் தான் ஆகுது, அதுக்குள்ள 9 நாள் லீவ் போட்டு பாத்தீங்க. அதுல லீவ்ல சரிப்பட்டு வராது. இதுல வேற சின்ன பொண்ணாக்கு குழந்தை பிறந்திருக்கா, அது கூட போய் பார்க்க முடியல பாத்தீங்க. இந்த பாருங்க, நாளைக்கு நான் கண்டிப்பா வேலைக்கு போய் ஆகணுமா, இதுக்கு மேல லீவ் தரமாட்டாவோ. சரிங்களா? ஒண்ணு செய்ய, நீங்க பச்சைக்கிளி போக, அதுக்கப்புறமேட்டுக்கு பாத்திரம் எடுக்கிறது தானே. பொம்பளைக்கு நீங்க பாத்திரம் எடுத்தா போதும், ஆம்பளைக்கு நான் வந்து என்னமா செய்ய போறேன்? நாளைக்கு நான் ஆபீஸ் போயிட்டு சாயங்காலமா நேரத்தோட வந்துடுறேன். பச்சைக்கிளியும் நானும் போய் சின்ன பொண்ணு அக்கா ஒரு எட்டு பாத்துட்டு வந்துடுறோம். அப்புறம் அந்த அக்கா தப்பா நினைச்சுக்காவுல.
ஆமாத்த, இன்னைக்கே போறதா இருந்துச்சு. இந்த வேலையில வெளியே போயிட்டு வந்ததுனால உடம்பு முடியல பாத்துங்க. நாளைக்கு கண்டிப்பா போயே ஆகணத்த. அப்ப சரி, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க யாரையாச்சும் வர சொல்லி அவங்க அம்மா பெரியம்மாவோ யாராச்சும் வர சொல்றேன். நாங்களே வரைக்கும் பார்த்து எடுத்துட்டு வந்துடுறோம். பாத்திரம் தானே, நீ சொன்ன மாதிரி நாங்களே பார்த்து எடுத்துக்கிறோம். நீ ஆபீஸுக்கு பார்த்து போயிட்டு வா.
சரிம்மா. தனலட்சுமி, ஏய் தனலட்சுமி, ஏய் தனலட்சுமி, யார் அது? ஏமா உன் பேர் இப்படி ஏல போட்டது?
குரலை கேட்டா உனக்கு தெரியாட்டா? உனக்கு தலைவலி பிடிச்சவே நமக்கு தலைவலி கொடுக்கறதுக்காண்டி தான் தனலட்சுமி தனலட்சுமின்னு என் பேரை சொல்லிட்டு தெரியா.
யோ நீயா? நீ எதுக்கு எங்க வீட்டுக்கு வந்துக்க? போய வெளியா. என் பொண்ணை உங்க வீட்டுல வச்சுக்கிட்டு என்னையவே வெளியே போட சொல்றியா? என் பொண்ணை ஒழுங்கா என் கூட அனுப்பியிருந்தா நான் உங்க வீட்டுக்கு வர போறேன்? அப்படி ஒரு அவசியமே எனக்கு கிடையாது, தலையை கிடையாது. ஆமாய்யா, உன் பொண்ணை நாங்க தான் பதுக்கி வச்சிருக்கோம் மாதிரி. போ போன்னு நாங்க சொன்னாலும் அவ தான் வரமாட்டேன் போக மாட்டேன்னு சொல்லிட்டாலே, அதுக்கு மேல எங்களை என்ன பண்ண சொல்லுற?
அடே குமாரே, நீ இருடா. இங்க வர. இப்ப எதுக்கு என் பேரை 4 முறை 7 முறை இருக்க? இதுல கொஞ்சம் கூட சரியில்லை பத்திக்க.
நீங்க பண்றதா கொஞ்சம் கூட சரியில்லை. நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், என் மவளுக்கு அப்பங்காரன் நான் ஒருத்தன் கிடைக்கும், அது உங்க மனசுல ஞாபகம் இருக்கா? நாம விஷயத்துல நீங்க பாட்டுக்கு என்ன பாட்டுக்கு முடிவு எடுத்துட்டு போயிட்டே கிடைக்கீங்க. இந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை. தங்கச்சி கூட பார்க்க மாட்டேன். இம்புட்டு நாளா கொடுத்த மரியாதையா எப்பவும் தரவே மாட்டேன், ஞாபகம் வச்சுக்க. ஒழு மரியாதை என் மவளுக்கு எப்படி கல்யாணம் பண்ணணும், யார் கூட பண்ணணும்னு எல்லாம் எனக்கு தெரியும். இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியுமா முடியாதா?
அட பாவி சண்டாளா, நீ எல்லாம் ஒரு அப்பங்காரனா? சொல்லு பாப்போம். பெத்த மாவ கல்யாணத்தை நிறுத்தணும்னு நினைக்கிறியே, நீ எல்லாம் நல்லா இருப்பியா?
அவ ஒண்ணு யாரும் இல்லாத அனாதை கிடையாது. அவளுக்கு அப்பங்காரன் நான் ஒரு இருக்கேன். என்கிட்ட ஒரு விஷயத்தை நீங்க சொல்லாம எல்லா விஷயத்தையும் நீங்க முடிவு எடுக்கிறதுக்கு நீ யாரு?
நான் அவளுடைய அத்தை, அம்மா மாதிரி.
யோ பெருசா பேசுறியே, எங்க பாரு, உன் அவளை யாரும் நாங்க கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கல. அவ மனசுக்கு பிடிச்ச மாதிரி அவளோட விருப்பத்தை கேட்டுதான் எங்க அம்மா அவளுக்கு மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வைக்க போறாவோ. சும்மா வந்து கல்யாணம் கத்திட்டு கிடக்காத. அவளுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் சரின்னு சொல்லியிருக்கா. இதுல நீ யாரு தலையிடுறதுக்கு? ஒழுங்கு மாதிரி இங்கிருந்து போயிடு. என்னைய மீறி இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நானும் பாக்கேன்.
அதேதான், என்னைய மீறி இந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்துறேன்னு நானும் பாக்கேன். இங்க பாரு, உன் அவளுக்கு முகூர்த்த படவை எடுத்தாச்சு, முக்காவாசி கல்யாண வேலையை முடிச்சாச்சு. இன்னும் 3 நாள்ல அவளுக்கு கல்யாணம் நடக்க போது அவ கழுத்துல 3 முடிச்சு போட போறாங்க. உனக்கு விருப்பம் இருந்தா ஒழுங்கு மாதிரிதான் வந்து மாப்பிள்ளையும் பொண்ணு நல்லபடியா இருக்கணும்னு வாத்திர வழியா பாரு. அதை விட்டுவிட்டு கல்யாணத்தை நிறுத்தணும்னு நினைச்சா அவ்வளவுதான், நாசமாயிடுவா பாத்துக்க. அதானே, அவளுக்கு நல்லபடியா கால காலத்துல ஒரு கல்யாணம் நடக்காதுன்னு அங்கங்க அப்பா அம்மாவை ஏங்கிட்டு கிடக்காகோ. இந்த ஆளு கல்யாணத்தை நிறுத்தத்திலே குடியா இருக்காரு. யோ பெரிய மனுஷா, உங்களால உங்க மவளுக்கு நல்லபடியா கல்யாணத்தை நடத்தி வைக்க முடியல. எங்க அத்தை சொந்த காசை போட்டு எல்லா செலவு பண்ணி உங்க மவளுக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்க போறாவோ. இதுல உங்களுக்கு என்னையா இப்படி அடுக்க மாட்டேங்குது சொல்லு பாப்போம்.
ஏன் அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க நீங்க யாரு? எனக்கு பண்ணணுமா பண்ணக்கூடாதுன்னு தெரியும். அவ ஒண்ணு கேள்வி வயசாகல, அவளுக்கு எப்ப வேணாலும் கல்யாணம் பண்றதுக்கு நான் எனக்கு தெரியும். நீங்க பண்ணாதீங்க தான் சொல்றேன்.
நீங்க பண்ண பாவத்துக்கு தான் உங்க மூஞ்சியவே பார்க்க பிடிக்கலன்னு உங்க மாவ சொல்லியிருக்கா. அது பொறுக்கலையே உங்களுக்கு. எத்தனை முறை சொன்னாலும் உங்க மரமண்டிக்கு புரியாது போல இருக்கு. ஜெயிலுக்கு போனவரோட நான் வந்து இருக்க மாட்டேனே உங்க மாவா தான் அத்தனை பேர் முன்னாடி சொல்லிட்டால. அப்புறம் எதுக்கு சும்மா வந்து சண்டை போட்டுட்டு கிடைக்கீங்க? நீங்க சண்டை போட்டாலும் சரி, தலையில குதிச்சு சாகசம் பண்ணாலும் சரி, இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்த முடியாது. கண்டிப்பா நடக்கும், நடக்கும், நடக்கும். எங்க அத்தை மனசை வச்சாங்கன்னா அத்தனையும் நடக்கும். அப்படி சொல்லுமா என் மருமவளே.
அது என்ன பாப்போமே, யாரு ஜெயிக்கிறா யாரு தோக்குறான்னு பாப்போம் பாப்போம்.
பாப்போம், முதல்ல இங்க இருந்து போ. என்ன திமிரு இவனுக்கு? இவெல்லாம் ஒரு அண்ணங்காரனா? சை, அன்னைக்கு தங்கச்சிக்காரி நான் கஷ்டப்படும் போது புருஷனை எழுந்துட்டு கை குழந்தையா வச்சிருந்தேன். அப்பெல்லாம் என்ன ஏதுன்னு கூட கேட்கறதுக்கு துப்பு இல்ல, நாதி இல்ல. நான் இப்ப வந்து பேசுது பாரு. நான் நடு ரோட்ல இருந்து தவியா தவிச்சேன், என்னன்னு கூட வந்து எட்டி பார்க்கல. இன்னைக்கு நல்ல நிலைமைக்கு வந்த உடனே என் மவளை உன் மவனுக்கு கட்டி கொண்டு சொல்லி அன்னைக்கு வந்து பொண்ணு கேட்டு நிக்கான். வெக்கம் கட்டவன். சை, கட்டி தர மாட்டேன்னு சொன்ன உடனே என் மவனை கடத்தி வச்சு கல்யாணத்தை நிறுத்த பார்த்த பாவி, சதிகாரன், கொலைகாரன்.
ஏம்மா சரி விடுமா, பழசெல்லாம் நினைச்சு பார்த்துக்கிட்டே நீ எதுக்கு மனசை போட்டு உடம்பு போட்டு வச்சுட்டு கிடக்காத. எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை நடத்தியே காட்டு, நீ கவலைப்படாத, நான் இருக்கோம்ல, கவலையப்படாதம்மா.
எம்மாடி பச்சைக்கிளி, உனக்கு கேட்ட நீ தப்பா நினைச்சுக்க மாட்டீங்க. சொல்லுங்க என்ன விஷயத்த? உனக்கே தெரியும், நகை விலை கொஞ்சமா நெஞ்சமா சொல்லு பாப்போம். 4 பவுன் எடுத்தாலே நடு ரோட்ல தான் நிக்கணும் போல இருக்கு. அம்புட்டு விலை விற்குது பத்திக்க. நம்மளால மறி குழந்தைக்கு நகையெல்லாம் எடுக்கிறதுக்கு அளவுக்கு இப்போ நம்ம கிட்ட பணமும் கிடையாது. அதுக்காக கடனும் வாங்க முடியாதுல்ல. நமக்கு தானே அது பிற்காலத்துல கஷ்டமும் கூட. அதனால அத்தை, நான் உனக்கு நகை கொடுத்தல. ஏன் அத்தை இப்படி தயங்குறீங்க? நீங்க எனக்கு கொடுத்த நகைய மறி குழந்தைக்கு போடலாமான்னு கேட்க போறீங்க, அதுக்கு தானே இப்படி தயங்குறீங்க? கூடுனா கொடுக்க போறேன், அதுக்கு ஏன் அத்தை இப்படி தயங்குறீங்க? அப்படி இல்லை கண்ணே, அந்த நகையெல்லாம் என்னைக்கு உன் கையில கொடுத்தனோ அப்பவே அது பூரா நகையை உனக்கு தான் சொந்த பார்த்துக்க. இப்போ திடீர்னு அதை வேற ஒரு பொண்ணுக்கு கொடுக்க சொல்லி கேட்டா எந்த பொண்ணு கொடுக்க மாட்டாளா, மனசு சங்கடமா இருக்கும். அதுக்காக தான் நீங்க பர்மிஷன் கேட்கணுன்ற அவசியம் இல்லை அத்தை. அது எப்பவுமே உங்களுடைய நகை தான் பார்த்துக்கிறீங்க. நீங்க எனக்கு அன்பளிப்பா கொடுத்தது, அது யாருக்கு தரச்சனாலும் நான் தருவேன். எனக்கு இதுல எந்த ஒரு வருத்தமும் கிடையாது அத்தை. என் மருமவ குணத்துக்கு மத்தவங்க ஈடாக முடியுமா? இந்தா இப்ப வந்து போனே தண்டால அவன் பொண்டாட்டி நகையை பூரா அவன் தான் வச்சிட்டு கிடக்கான். மாமா கல்யாணத்துக்கு குடுடான்னு சொல்லி போய் கேட்டதுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லி மறுத்துட்டான் பாத்துக்க. அந்த ஆள் நகையை கொடுத்திருந்தா மறி குழந்தைக்கு அவங்க அம்மா நகையை போட்டு கல்யாணம் கட்டி வச்சிருக்கலாம். ஆனா அவன் தான் குடுக்கலையே, என்ன செய்யறது? அதுக்காக மறி குழந்தைய வெறும் கயத்தோட மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்ப முடியாதுல்ல. அவங்க பெருசா வரதட்சணை எதிர்பார்க்கலனாலும் நம்மளால இது முடிஞ்சதே வாங்கி கொடுத்து அனுப்பணும்ல. அதுக்காக தான் சொல்லுவேன். இங்க பாரு, உன்கிட்ட இருக்கிற பூரா நகையை நீ கொடுக்க வேண்டாம். ஒரு 10 பவுன் கொடுத்தா போதும். அதை வச்சு மறி குழந்தைக்கு போட்டு அனுப்பி விட்டுருவோம், சரியா? இப்போ அதுக்கப்புறம் மட்டும் பார்த்துக்கிடுவோம். சரி கத்தே, உங்ககிட்டயே மொத்தத்தையும் கொண்டாந்து கொடுத்துட்றேன். நீங்க எவ்வளவு போடணும்னு நினைக்கிறீங்களா போடுங்க. எனக்கு எந்த ஒரு பொறாம கோணமும் ஒன்றும் கிடையாது அத்தை. அந்த பொண்ணுக்கு நல்லபடியா கல்யாணம் நடந்தா எனக்கு அதுவே போதும். என் மருமவனா மருமவ தான்.
ஏம்மா ஏன் செலெக்ஷன் எப்படி?
அடே இருந்தாலும் நான் ஓகே சொல்லாம என் மருமவ இந்த வீட்டுக்கு வந்திருக்க முடியாது. அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க.
சரிம்மா சரிம்மா.
ஆச்சுக்கிளி, இருந்தாலும் உனக்கும் பெரிய மனசுதான் பாத்துக்க.
அட இதெல்லாம் ஒரு விஷயமே, இதை போய் ஆளாளுக்கு பாராட்டி கிடைக்கீங்க. இந்த பாருங்க, 5 பவுன் 10 பவுன்னு நான் என்ன எங்க அம்மா வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்தேன். அத்தனையும் அத்தை எனக்காக போட்டது. அவங்களுக்காக கஷ்டப்படக்கூடாது இல்ல, அவங்களுக்கு தலை குனிகிற அளவுக்கு நான் ஒரு நாளும் விட மாட்டேன் பாத்துக்கிடுங்க. சரிங்களா? பாக்க உள்ள போவோம்.
இருந்தாலும் என் பொண்டாட்டி மாதிரி எல்லா பொண்ணுங்களும் இருந்துட்டா ரொம்ப சந்தோஷம். குடும்பத்துல ஒற்றுமை என்னைக்கும் நிலைச்சிருக்கும். பாப்போம்.